ஏங்க இங்கே வந்து பாருங்க, ஒரு மினி கூமாப்பட்டி.
ஓகேங்க. 1500 ஆண்டு பழமையான ஒரு குகைக்கு வந்திருக்கோம்.
பால, நீ தான் கூட்டு போக போகிற.
போமா
சார் போயிட்டு வாங்க. Bye friends.
போயிட்டு வாங்க. எடுத்தோடனே பாயா.
என்னதுன்னா வேறு
இது பால் மேலே போகுதா?
பால்.
My God, light போட்டுட்டு போ. ரொம்ப
1500 years old குகை கேவ். வாங்க போலாம்.
இப்போ உள்ள என்ன இருக்குன்னு இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். ரொம்ப பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் மனசில் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு.
ஓ வேற லெவல்லாம்.
இது மேலே என்னது வேறா? பார்த்து அவ்வளோ
மேலே கல்லு தான்
ஆமாம், சில்லுன்னு தான் இருக்கு.
இதுக்கு மேலே போகல. வவால் பறக்க தெரியுதா உங்க கண்ணுக்கு?
தெரியுது, ஃபுல்லாக தெரியுது.
ஐயோ, ஏகப்பட்ட வவால்கள்
வாங்க.
ஆ
இருக்கு.
எங்க
அது போல போயிட்டு போற விஜய், இங்க மேலே வவால் பாருங்க.
இந்த பக்கம் ஒரு வழி இருக்கா? ஓ ஆமாம், இது ஏதோ சின்ன வழி.
இல்ல விஜய், வவால்கள் நமக்கு அட்டாக் பண்ணுது. உள்ள போயிடாங்க. நல்லா இதா இருக்கு. எங்க எங்கேயோ சந்து பலமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சந்து இருக்கு, இதை அடைச்சி வச்சிருக்காங்க. இங்க
எங்க பால?
அந்த ஏதோ மேலே ஏதோ ஒரு பிளாக் பண்ணிருக்காங்க.
ஓ வேற லெவலில். இந்த பக்கம் என்ன சந்து சந்தா இருக்கு?
ஃபுல்லாக சந்தா தான் இருக்கும். இங்க இந்த சந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க.
ஒர்த்து ஒர்த்து வருமா? ஒர்த்து
ஏன்னா சந்து. இந்த பக்கம் எங்கே வழி இருக்கா?
உள்ளே இருக்கும், ஆனால் போக முடியாது.
அவ்வளோ இது மாதிரி பிளாக்
நாங்கள் இது வரைக்கும் தான் வந்தோம்.
ஆ
வவால்கள் தெரியுது அவங்க கண்ணுக்கு?
பார்த்து மண்டை இடிச்சுக்க போறீங்க.
ஐயோ, பேசாம அந்த இதை கூட போட்டுருக்கலாம்.
மண்டை இடிச்சிக்கோ,
காடு
மண்டெல்லாம் அடிக்காதுவா. ஓ ஆனால் இங்கே ஃபுல்லாக இன்னும் வழி போகுதுண்ணா.
இல்லை, அதுக்கு மேலே போக முடியாது நம்மளால.
ம் ஆ இதை அடைச்சிட்டாங்கண்ணா.
நம்மளால போக முடியாது. போதும், நீங்கள் ஆஃப் பண்ணிருங்க.
அவ்வளோ தூரம் தெரியுதுங்களா? நாங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னு.
இதுக்கு மேலே போகலாம், பட் ஏதோ உள்ள ரகசியம் இருக்கிறதுனால அதை கவர் பண்ணி
ஹாய்,
பாலுக்கு
இங்கே 2 பேர் இருக்காங்க. நாங்கள் மொத்தம் 3 பேர் தான் வந்தோம். எங்கள் மச்சான் ஒருத்தர் வெளியே நிற்கிறாப்புல பயந்துக்கிட்டு. ஆனால் ஒர்த்தாக இருக்குது.
நெக்ஸ்ட் டைம் ஃபுல் ஆப்ஜெக்டோட வந்துட்டு மேலே பாருங்க.
பயமாக இருக்கு. வவ்வால் பறக்குதுண்ணா, மூஞ்சிக்கிட்டே பறக்குதுண்ணா. அப்படியா?
ஆமாம்,
கண்ணுக்குட்டி போய் உள்ள சாமியானதான் வரலாறு இருக்கு.
ஒருத்த வருமா ஒருத்த வருமா?
வரலாறு இருக்கு. அதனால வெளியவே, அதனால தான் நந்தி சிலை வச்சிருப்பாங்க.
நான் சமீபத்தில் பார்த்த ஒரு பெரிய கொக்கை தான் இது.
அங்கே உங்களுக்கு தண்ணி வர தெரியுதா?
தண்ணி வருதாண்ணா?
ஏதோ ஒரு டிராப் தெரியுது.
வவ்வால் தான் தெரியுது எனக்கு.
இல்லை இல்லை இல்லை, அந்த காரு
பயமா இருக்கு. உள்ள இருந்து ஏதோ வந்துட்டே இருக்கு.
போயிட்டுருக்கோம். எக்ஸிட். ஆனால் தோராயமாக எத்தனை அடிண்ணா இருக்கும்?
இந்த பக்கம் ஏதோ போகுது.
போகுது போகுது.
இது வந்து இதோட புழக்க தானே, வவ்வாலோட புழக்க தானே?
என்ன ஆத்தாள் இது இதுவா?
இது வேற என்னது?
இதுவா?
ஆ, வேற என்னது?
குழவி கூடு கட்டின மாதிரி இருக்குது.
ஏ, வவ்வால் இங்கெங்கே வருதுப்பா.
எல்லா சந்திலையும் போதுமாம்மா.
ம்.